லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாத். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगतस्तदितरानतृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2142வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்திலே வரக்கூடிய 10ஆம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் 691வது பெரிய திருமொழி பாசுரம். இன்றிலிருந்து 10 நாளைக்கு திருக்கண்ணமங்கை என்கிற திவ்யதேசத்தை நாம் அனுபவிக்க இருக்கிறோம். நாதமுனிகளுடைய சீடனாக இருந்த திருக்கண்ணை மங்கை ஆண்டான் என்கிற சுவாமிகள் எழுந்து இங்கே பெருமாளை தோத்திரம் செய்ததனால் அவருடைய பெயராலேயே திருக்கண்ணமங்கை என்று வழங்கப்படுவதாக பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். பக்தவத்சல பெருமாள் என்கிற பெயர். சென்னைக்கு திருப்பதிக்கு செல்கிற வழியிலே திருநின்றவூரிலே இருக்க பெருமாளுக்கும் பக்தவத்சலம் என்ற பெயர் உண்டு. இந்த பெருமாளுக்கும் பக்தவத்சலன் வருணன் வழிபட்ட தலம் இது. அப்படிப்பட்ட அந்த தலத்திலே 10 நாட்கள் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார் ஆழ்வார். அதிலே முதல் பாசுரத்தை இன்றைக்கு அனுபவிக்க இருக்கிறோம். ஆழ்வாரே சொல்கிறார், நான் தேடி தேடி கண்டுபிடித்தேன் இந்த பெருமாளை என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் நிஷகோபி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் மாவேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பனுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன ஓடிப்பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து.
691வது பெரிய திருமொழி பாசுரம். பெரும் புறக்கடலை அடல் ஏற்றினை பெண்ணை ஆணை எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் தவத்தை முத்தின் திரள கோவையை பத்தராவியை நித்திலத் தொத்தினை அரும்பினை அலரை அடியே மனத்து ஆசையை அமுதம் போதி இன்சுவை கரும்பினை கனியை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேனே. நானாக தேடி போய் கண்டுகொண்டேன் பெருமாளை. எப்படிப்பட்ட பெருமாள் என்று சொல்லுகிறார். பெரும் புறக்கடல் என்றால் விசாலமான இந்த உலகத்தை சூழ்ந்திருக்கிற கடல். அந்த கடலை போல மேல ஒரு அண்டம் இருக்கு, அத்தனையும் அடக்கி ஆளக்கூடிய சொரூப சுபாவங்கள் உடையவன் அவன். அடல் என்றால் ஏறு என்று பொருள், ரிஷபம் என்று பொருள். அடக்க முடியாத செருக்குடைய காளையை போல மேனி உள்ளவன். அப்படியா என்றால் இல்லை இல்லை, பெண்ணை போன்றவன். எப்படி தன்னுடைய கணவனுக்கு விசுவாசமாக ஸ்திரீகள் இருப்பார்களோ, பாரதந்திரியமே முக்கியமாய் வேண்டும் என்று எப்படி ஸ்திரீகள் இருப்பார்களோ, பெண்கள் இருப்பார்களோ, தன்னுடைய கணவனுக்கு உரியவன் தான் என்று அவனை தவிர வேறொருவனுக்கு கிடையாது என்று அந்த பாரதந்திரியம் என்று சொல்லக்கூடிய மிகுந்த அன்போடு இருப்பாளோ ஒரு பெண், அதை போல பக்தர்களுக்கு அன்பாக இருப்பான். அதனால் அவன் பெண். ஆண் அவனை யாரும் கட்டுப்படுத்தவே முடியாது. பரம சுதந்திரனாக அவன் எங்கே நினைக்கிறானோ எதை நினைக்கிறானோ செய்யக்கூடியவனாக இருக்கிறான். எண்ணில் முனிவர்க்கு எல்லையே இல்லாத எண்ணிக்கையிலே சொல்ல முடியாத அளவிற்கு தவ யோகிகளுக்கு அருள் தரும் தவம் போன்றவன், தவ பயனாய் உள்ளவன். முத்தின் திரள் கோவையை முத்தால் கோர்க்கப்பட்ட மாலைகளை போன்றவன். பக்தராவியை பக்தர்களுக்கு உயிர் நிலையாய் இருப்பவன். பக்தராவி என்பதான் பக்த வத்சலன், பக்தர்களுடைய இதயத்திலே குடிகொண்டிருப்பவன். நித்திலம் தொத்தினை முத்து குவியல் போன்று இருப்பவன். அரும்பினை, அரும்பு என்பது மலர்வதற்கு முன்னால் இருக்கக்கூடிய நிலை, அரும்பு போல குமார தன்மை உடையவன். அலரை என்றால் மலர்ந்த புஷ்பம் போல யௌவன பருவத்தை உடையவன். அடியேன் மனத்து ஆசை, அடியேனுடைய மனதிலே புதிது புதிதாக தோன்றுகிற ஆசைக்கு அவனே காரணமானவன். அமுதம் பொதி இன்சுவை கரும்பினை என்றால் அமுதத்தை நீராக பாய்ச்சி, நீருக்கு பதிலால் அமுதத்தை பாய்ச்சி அதனால் வளரக்கூடிய பழத்தை சுவைத்தால், கரும்பை சுவைத்தால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட மதுரமானவன். கனியை பழத்தை போல எப்போதும் அனுபவிக்க வேண்டும் போகியத்தை கொடுக்கக்கூடியவன். நானாக தேடி திரிந்து இங்கே கண்ணமங்கையிலே கண்டு கொண்டேனே என்று சொல்கிறார். இங்கே பார்க்கிற போது முதல் வார்த்தைக்கும் ரெண்டாவது வார்த்தைக்குமே மாத்தி மாத்தி போடுறார். அடல் ஏறுனா செருக்கு கொண்ட காளையை போன்றவன் சொன்ன உடனே பெண்ணை போன்றவன்றார். அப்படிதான் இருப்பான். ஆனா பக்தர்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருப்பான். அப்படி இருக்கானே நினைச்சா சுதந்திரமா இருப்பானா, எதை ஒன்னாலும் பண்ண முடியும், பாரதந்திரியம் உள்ளவன். திருவாய்மொழியில ஒன்று பாசம் உண்டு. ஆணல்லன் பண்ணல்லன் அலியும் அல்லன்னு வரும். அல்ல ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா அலியும் அல்லன்னு வரும். அப்ப இங்க பெண் ஆணுன்னு பொருந்துமானா குணத்தை தான் சொல்லுகிறார் ஒழிய ரூபத்தை பற்றி சொல்வதில்லை என்பது. ஸ்ரீலிங்கம் புல்லிங்கம். புல்லிங்கம் என்றால் புருஷனை சொல்வது, ஸ்ரீலிங்கம் என்றால் பெண்ணை சொல்வது. ஆண் இல்லை என்றால் அது குணத்தை பற்றி சொல்லுகிற வார்த்தையை ஒழிய ஜெண்டரை பற்றி சொல்லுகிறது இல்லை. முனிவர் என்றதும் தன்னை சிந்திப்பவர் விஷயத்திலே கிருப பண்ண வேணும்ன்றதுல கடல் போன்றவன் அவன், அவனுடைய தவ பயனாய் இருக்கக்கூடியவன். அரும்பின் அலரை அப்படின்றது பெரியவாச்சான்களுடைய வியாக்கியானத்தை எடுத்து காட்டுகிறார் பிரதிவாதி பயங்கரம் அனந்தாச்சாரியார். இரண்டு அவஸ்தையும் ஒரு காலே சூழ்த்து கொடுக்கலாம்படி இருக்கிறவனை யுவா குமாரா என்கிறபடியிலே ஏக காலத்திலேயே இரண்டு விதமாகவும் இருக்கலாமா. இவற்றால் எவ்வனமும் கௌமாரமும் எம்பெருமானிடத்தில் கொண்டிருப்பதாக பொருள் கூறுவர். அரும்பு என்பது கௌமார நிலையை சொன்னபடி, அரும்பு என்பது குமாரன் என்கிற சொல்றபடி, மலர் என்பது யவ்வன நிலையை குறிக்கிறபடி. அப்படின்னு சொன்னா யவகுமாரனா ஒரே நேரத்துல குமர குழந்தையை போலவும் இருந்து இளைஞனை போலவும் இருப்பான். இப்படி கொள்ளலாம், குழந்தையாகவும் இருந்து இளைஞர் பருவத்தை அடைகிற நிலையில் இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய பெருமாளை தேடி தேடி நான் இங்கே என்னுடைய மனதின் ஆசை இடைவிடாத நித்திய அனுமானம் பண்ண வேண்டும் என்று இருப்பதனால் அவனை கண்டு கொண்டேன் என்று சொல்லி அமுதத்தை பாய்ச்சி, நீருக்கு பதிலாக அமுதத்தை பாய்ச்சி கரும்பை விளைவித்தால் எவ்வளவு சுவை தரும் அந்த கரும்பு, அப்படிப்பட்டவன் அவனை திருமங்கையிலே கண்டுகொண்டேன் என்கிறார் ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். பெரும் புறக்கடலை அடல் ஏற்றினை பெண்ணை ஆணை எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் தவத்தை முத்தின் திரள் கோவையை பத்தராவியை நித்தில தொத்தினை அரும்பினை அலரை அடியேன் மனத்து ஆசையை அமுதம் பொதி இன்சுவை கரும்பினை கனியை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்தியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயின் சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய அனுபவம் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.